ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு சான்றிதழும் இறப்பு சான்றிதழும் நம்ம வாங்கணுமா, இது வந்து அத்தியாவசியமா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கண்டிப்பாக வாங்கணுங்க, இது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவரோட பேரில் வந்து வீடு, நிலம், சொத்தும் பல முதலீடுகள் போட்டிருக்காங்க, பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க, பாலிசி போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து அந்த அவரோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும், அவங்களோட வாரிசுகள் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து வாரிசு சான்றிதழ் வந்து வாங்கணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வாரிசு சான்றிதழ் வந்து யார் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வட்டாட்சியர் அலுவலகம் மூலமாக வட்டாட்சியர் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதுக்குன்னு தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து வாரிசு சான்றிதழ் வந்து வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி வாங்குறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம தமிழ் டெக் டுடே சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ வந்து எப்படி வாரிசு சான்றிதழ் வந்து வாங்குறது, அதோட நடைமுறை என்ன அப்படின்றத வந்து தெளிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து இறப்புச் சான்றிதழ். இறப்புச் சான்றிதழும் வந்து ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட இறப்பை வந்து பதிவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் இறந்த முப்பது நாளுக்குள்ளே பதிவு பண்ணணும். அப்படி வந்து ஒரு சில காரணங்களால் உங்களால் பதிவு பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஏன் பதிவு பண்ணல அப்படின்றதுக்கான தகுந்த காரணம் சொல்லி ஃபைனும் வந்து பே பண்ணி வந்து நீங்கள் பதிவு பண்ணணும். ஸோ இந்த இதை யார் பதிவு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஊராட்சி உள்ளாட்சி அமைப்புகள் தான் வந்து இதை வந்து பதிவு பண்ணுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து நகராட்சி மாநகராட்சியில் வந்து இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநகராட்சி ஆணையரிடம் வந்து நீங்கள் வந்து இறப்புச் சான்றிதழை வந்து வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் ஊராட்சி, உங்கள் ஏரியா உங்கள் கிராமம் வந்து ஊராட்சிக்குள்ளே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி நிர்வாக அலுவலர், சுகாதார ஆய்வாளர் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் இறப்புச் சான்றிதழ் வந்து பதிவு பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இறந்துட்டாங்க, ஸோ எப்படி வந்து பதிவு பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல்லையே வந்து நீங்கள் வந்து இறந்தவரோட பேர், அவரோட வயசு என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து form four application form four அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இல்லை வீட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் ஊராட்சி நிர்வாக அலுவலர்கிட்ட இந்த மாதிரி இந்த டைமில் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவரோட நேமு, டைமிங் எல்லாமே வந்து பதிவு செஞ்சு நீங்கள் வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட்டு வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர், வாரிசு சான்று இறப்பு சான்றிதழ் வாங்குறதுக்கான ப்ரொசீஜர். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து எப்படி வாரிசு சான்றிதழ் வாங்குறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? வாரிசு சான்றிதழ் வந்து எங்கே உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இறந்தவரோட நிலம், வீடு, முதலீடு எல்லாத்தையும் வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா வந்து அவரோட வாரிசுகள் வந்து வாரிசு சான்றிதழ் வாங்கணும் அப்படின்றது கட்டாயம். ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.